திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அமராவதி அணையிலிருந்து நீர் திறந்து விடப்பட்ட தண்ணீர் கரூரை வந்தடைந்தது. விவசாயிகள் மகிழ்ச்சி. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் உள்ள அமராவதி அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்தது. அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்ட உள்ளதால் அணைக்கு வரும் தண்ணீர் கடந்த இரண்டு நாட்களாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. அந்த தண்ணீரானது நேற்று மாலை கரூர் மாவட்ட எல்லையை வந்தடைந்தது. அடுத்து தற்போது அந்த தண்ணீர் கரூர் மாநகரை ஒட்டிய செட்டிப்பாளையம் தடுப்பணையை வந்தடைந்தது. இரண்டு தினங்களுக்கு முன்பு வினாடிக்கு ஏழாயிரம் கன அடி திறக்கப்பட்ட நிலையில் தற்போது படிப்படியாக குறைக்கப்பட்டு நேற்று மதியம் பனிரெண்டு மணி நிலவரப்படி வினாடிக்கு நூ ஆயிரத்தி நூறு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வினாடிக்கு நேற்று இரவு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கன அடி தண்ணீர் கரூர் நகரை நோக்கி வந்து கொண்டுள்ளது. இன்று காலை கரூர் மாநகரை கடந்து செல்கிறது. இதனால் அமராவதி கரையோர பகுதியில் விவசாயிகள் கிழங்கு, நெல் உள்ளிட்ட பயிர்கள் சாகுபடி செய்துள்ளனர். கடந்த வாரம் அமராவதி ஆறு வறண்டு காணப்பட்ட நிலையில் தற்போது ஆற்றில் நீர் வந்து கொண்டிருப்பதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.